வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube channel தங்கள் நண்பர்கள் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜிங்க் சூப்பர் பாக்ஸ் தாங்க. இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்க்காதவங்க பார்த்துருங்க இதை பற்றி. இதில் மேலும் இன்னும் ஒரு ஆஃபர் ரெண்டு ஆஃபரும் சொல்லலாம். அந்த ஆஃபர் என்னன்றது தெரிஞ்சதுக்கு முன்னாலே நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கலெக்ஷன் ஏதாவது தேவைப்படாது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமாக எதனா கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் என்னோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ஜிங்க் சூப்பர் பாக்ஸ், இந்த பாக்ஸு டிஸ்ட்ரிபியூட் டிடிஹெச் இது கீழே தான் வேலை செய்யுது. சரி, இது நீங்கள் நியூ கனெக்ஷனாக வாங்குனீங்க அப்படின்னா இது நீங்கள் ஒன்லி பாக்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒன்லி பாக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ நீங்கள் ஒரு அதர் நெட்ஒர்க்காக இருக்கலாம், சன் டைரக்டோ இல்லை வீடியோக்கானோ இல்லை அதர் நெட்ஒர்க் இருக்கலாம். இந்த நெட்ஒர்க்கில் இதை செட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் பண்ணலாம். இதில் என்ன ஒரு சின்னனா சின்ன ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் செட் பண்ணிட்டு வீடியோகான் சிக்னல் மட்டும் தான் எடுக்க முடியும். வீடியோகான் சிக்னல் எடுத்து தான் இந்த எஃப்டிஐ எல்லாமே ஒர்க் ஆகும், ஃப்ரீ சேனல். ஏன் அப்படின்னா இந்த டிஸ்ட்ரிபியூட் டிடிஹெச் கீழே வேலை செய்யறதுனால அவங்களோட நெட்ஒர்க்கோட ஃப்ரீக்வன்சி தான் இதுக்கு செட் ஆகும், சரிங்களா? சரி, இது ஹெச்டி பாக்ஸ் தான் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நார்மல் தான். சரி, இது எல்இடி டிவி யூஸ் பண்ணலாமா கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஒரு எனக்கு தெரிஞ்சு எல்இடி டிவின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா ஒரு நாற்பது அஞ்சு ஐம்பது இன்ச்சு அது மாதிரி டிவி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் செட் பண்ணலாம். என்ன ஒன்று, பிக்சர் குவாலிட்டி உடைய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படி கேட்டிங்கன்னா எந்த அளவுக்கு பெரிய பெரிய டிவி இருக்கோ அந்த அளவுக்கு பிக்சர் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக வருது. இது செட்டா பாக்ஸ் பிரச்சனை சொல்ல முடியாது, டிவி பிரச்சனை சொல்ல முடியாது. இந்த பாக்ஸ்னு இல்லை, அது எல்லா பாக்ஸுமே. அது வீடியோக்கானாக இருக்கலாம், இல்லை டாடா ஸ்கையாக இருக்கலாம், ஒன் ப்ளஸ் ஏர்டெல்லாக இருக்கலாம். செட்டா பாக்ஸ் ஒரு குறிப்பிட்ட குவாலிட்டி தான் தருமே, அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா பிக்சர் உடைய ஆரம்பிச்சிடும் எல்லா நெட்ஒர்க்குமே சரி. சரி, இதுக்கு நீங்கள் எத்தனை வருஷம் வரும்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் ரெண்டு பிளான் இருக்குது. ஒன்று ரெண்டு வருஷம் பிளானு, இன்னொன்று நாலு வருஷம் பிளானு. இதுக்கு அதுக்கும் பெருசாக வித்தியாசம் கிடையாது. என்ன ஒன்று அமௌண்ட் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் சேனல்ஸ் எவ்வளோ வரும்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு இருபது சேனலுக்கு மேலேயே வருது. அதில் மியூசிக் சேனல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருது எனக்கு தெரிஞ்சு. ப்ளஸ் நியூஸ் சேனல்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இதில் ஸ்போர்ட்ஸோ ஸ்போர்ட்ஸ் வருமா கேட்டிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இதில் டிடி ஸ்போர்ட்ஸ் மட்டும் சொல்லியிருக்காங்க, டிடி ஸ்போர்ட்ஸ் மட்டும் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் மற்றபடி கிட்ஸ்லாம் வராது. கிட்ஸ்லாம் வேணால் நம்ம எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு ஆஃபர், மேலும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க ஐம்பது பர்சன்டேஜுக்கு. என்னன்னா இதில் நீங்கள் வாங்குறப்பவே சன் டிவியும் ப்ளஸ் ஜி தமிழும் வருதுன்னு சொல்லியிருக்காங்க ஒரு ஆறு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு விருப்பம் விருப்பம் இருந்தால் நீங்கள் சேனல் ஆர்டர் பண்ணிக்கலாம். எஃப்ஏ எஃப்ஏ தவிர்த்து மீதி இது ரெண்டும் வருது. ப்ளஸ் நீங்கள் இதை முடிஞ்சதுக்கப்புறம் சிக்ஸ் மந்த்து இதில் ரெண்டு வருஷம் பிளான் போடுறீங்கனாலும் சரி, நாலு வருஷம் பிளான் போடுறீங்களாலும் சரி தான், ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக Sun T V plus Zee Tamil இது ரெண்டும் போட்டு கொடுத்துறாங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். ப்ளஸ் இது ஆறு மாதத்து வரையும் தான். ஆறு மாதம் கட்டணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா உங்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா தேவையில்லாம் விட்டுடலாம். அது மாதிரி எக்ஸ்ட்ரா இப்போ ஒரு ரெண்டு வருஷமா இல்லை ஒரு நாலு வருஷமாக வாங்குறீங்க, சன் டிவி இதெல்லாம் ஓகே. மற்றபடி ஜெயா டிவியோ இல்லை கே டிவி ப்ளஸ்ஸு இது மாதிரி எக்ஸட்ரா சேனல் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பைசா கொடுத்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த பாக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா ஆன்லைனில் புக் பண்ண முடியாது. அந்த இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தா அது அதிலே சொல்லியிருப்பேன் என்ன ரீசன்னு. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.